அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து வீடியோ போடுறேன். ரொம்ப பிஸி, ஸோ டைம் கிடைக்கல. இப்போ போட வேண்டிய கட்டாயம். ஏன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமான்னு. ஸோ நான் என்னோடய கருத்தை வந்து சொல்ல வரணும், பொதுமக்களுக்கு வந்து தெரிய வைக்கணும். அது வேணுமா வேண்டாமாங்கிறது வந்து அது மக்கள் படிக்கிறது படிக்காது. இப்போ ஒரு சாப்பாடு மாதிரி தான். இப்போ டெய்லி வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடுவோம், ஒருத்தங்க ஒருத்தங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் மொழி வேணுமா வேண்டாமான்னு வந்து மக்களோட விருப்பப்பட்டது. நான் வந்து என்னோடய கருத்து வந்து சிந்திக்க வைக்கணும், அவ்வளவுதான். இப்போ என்னென்னா, நான் என்னோடய பள்ளி கல்லூரி படிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் தான் படித்தேன். ஸோ இதிலேருந்து தான் நான் பாயிண்ட் பிடிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமாங்கிறது வந்து அது வந்து உங்கள் கையில் இருக்குது. நான் என்ன சொன்னால், இப்போ ஒரு மூணு பாயிண்ட் சொல்கிறேன். இப்போது நான் வந்து அரசு, ஃபஸ்ட் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நான் அரசு பள்ளியில் படிக்கும்போது என் கூட எனக்கு பாடம் எடுத்த வாத்தியார் பிள்ளையும் படித்தாங்க. ஒன்று, இன்னைக்கு வந்து படிக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து நம்ம வந்து இன்றைக்கி கல்வி வந்து கார்ப்பரேட் கஸ்டடியில் போயிடுச்சு. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒன்று சொல்லுவாங்கல்ல, படிக்கும்போது வந்து நம்மளை வந்து வாத்தியார் அவ்வளோத்துக்கு 90s கிட்ஸை அடித்து அதுக்கு முன்னாடிலாம் படிக்க வச்சாங்க. ஸோ வந்து இன்றைக்கி வந்து எதுவுமே கை வைக்க முடியல. மீடியா வந்து உள்ளே வருது, கார்ப்பரேட் மீடியா. அப்புறம் நமக்கு பாடம் எடுத்த அரசு ஊழியர்கள் பிள்ளை வந்து நம்ம கூட படிக்கலை, இன்னைக்கு படிக்கலை, அன்னைக்கு படித்தாங்க. ஸோ இந்த மூணு தான் மெயின் காரணம். அப்புறம் பார்த்திங்கன்னா மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமான்னு வந்து மக்கள் தான் டிசைட் பண்ணிக்கிடணும். நாம் இதுலேருந்து நான் எதுவுமே கொடுக்குறதில்ல. ஏன்னா நான் 10 அரசு பள்ளியில் படித்தேன், 12 அரசு பள்ளியில் நான் தமிழ் மாணவர்களோடயே படித்தேன். ஆனால் டிப்ளமோ படிக்க போகும்போது வந்து அரசு கல்லூரியில் படிக்கும்போது நிறைய வெளி ஸ்டேட்லேருந்து வந்தாங்க. ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்குது. நான் படித்த அரசு பள்ளி என்னை வந்து சிந்திக்க வச்சுது. நம்ம வந்து அந்த ஸ்கில் எடுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டோம். இப்போ வந்து மொழி வந்து நம்ம வந்து படிக்கிறது வந்து ஒரு ஸ்கில் தான். ஸ்கில்லு வேறு, எஜுகேஷன் வேறு. ஸ்கில் இருந்ததுன்னா 10 லாங்குவேஜ் இல்லை 50 லாங்குவேஜும் படிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு படித்தா, இப்போ டாக்டருக்கு படித்தா தான் நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் ஸ்கில். இன்றைக்கி டேட்டில் வந்து அரசியல்வாதி எல்லாமே வந்து மக்களை வந்து முட்டாளாக்கி வச்சுருக்காங்க. ஸ்கில் எது எஜுகேஷன் எதுன்னு தெரியாமல் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் எம்எல்ஏ எம்பிக்கு தகுதி இல்லை, ஆனால் நாளைக்கு படிக்க போகிற என் பிள்ளைக்கு தகுதி கேட்குறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட எஜுகேஷன் வந்து அந்த அளவுக்கு அரசியல் பிடியில் சின்ன பின்னமாகி கிடக்குது. ஸோ நான் வந்து எனக்கு தேவைன்னா இன்றைக்கி நான் அதான் சொன்னேன், இன்றைக்கி சண்டே எனக்கு கறி தேவைன்னா நான் கறி எடுத்துக்கிட்டேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து வெஜ் எடுத்து சாப்பிடுவீங்க. அது மாதிரி தான் என் பிள்ளைக்கு நான் வந்து ஒரு தகப்பனாயாச்சு, நாளைக்கு என் பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்கணும். எனக்கு எதுன்னு சரிப்படுறது தான் இன்றைக்கி டேட்டு சொல்கிறது. ஏன்னா எனக்கு பாடம் எடுக்கும்போது அரசு பள்ளியில் படித்த வாத்தியார் அவங்க பிள்ளைகள் படித்தது இன்றைக்கி படிக்கலை. என்னோடய பெரிய இது அதுதான். உபதேசம் ஊருக்கு இருக்கக்கூடாது, வீட்டுக்கு இருக்கணும். அது மொதல் அவங்க சைடில் சரியாயிட்டு வரணும், அப்புறம் வந்து நம்ம சைடில் வரணும். ஸோ இது இருந்துட்டு போட்டு இப்போ மும்மொழி கொள்கைக்கு நான் கரெக்டான பாயிண்டில் வரேன்.
நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், ஜஸ்ட் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. விக்ரம் நடித்த அந்நியன் படம், அந்நியன் படத்தில் நடித்தது விக்ரம் மட்டும்தான், ஆனால் கேரக்டர் 3 ரோல். அது மாதிரி தான் இப்போ நான் என் லைஃப்பில் பார்த்த அரசியல்வாதி கூட இருக்கிற அவங்கள வச்சு நான் சொல்லிட்டேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்துன்னா அந்த 3 ரோல் அந்நியனில் இருக்குதுல்ல, ரெமோ, அம்பி, அந்த அந்நியன் ரோல், அந்த 3 நம்ம இங்கே எடுத்துக்கிடுவோம். ஒருத்தங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக நான் பார்க்குறேன், அவர்கிட்ட கொஞ்சம் காசு இருந்ததுன்னா இன்றைக்கி டேட்டுக்கு இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்த்துட்டார் ஒன்று, இது அம்பின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ரெண்டாவது ரெமோ கேரக்டர் வருது, அவர்கிட்டயே வந்து கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தால் அவர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலே ஆரம்பிக்கிறார். அப்புறம் மூணாவது அந்நியனில் வருதுல்ல ரோல், மூணாவது வந்து அவர் வந்து மக்கள் செல்வாக்கு எல்லாமே வந்துட்டுனா அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாகவே ஆகிறாரு, அரசியல் வியாதி அது மாதிரி அவர் ஆகி வந்து மக்களை வந்து முட்டாளாக்குறாங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா பணம் இருக்கும்போது வந்து பண்ணிக்கிட்டாங்க, அந்த இவ்வளோ தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், வேண்டான்னா அது உங்கள் இஷ்டம். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா நான் வந்து பேசணுமா பேசணுமான்னு வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, அது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சென்டரில் உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய வட இந்திய கஸ்டமர்லாம் வர்றாங்க, நான் ஹிந்தியில் பேசுகிறேன். ஸோ அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஹிந்தியில் பேசுகிறாங்க. அப்போ நான் என்னோடய ஸ்கில்லில் கற்றுக்கிட்டது நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான் எஜுகேஷன். நம்ம வந்து இதை வந்து வாக்குவாதம் பண்ணுறதுக்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு கீழே வந்து கிடக்குறது தேவையில்லை. ஸ்கில்லில் இவ்வளவும் கற்றுக்கலாம், படிப்பு வேறு ஸ்கில் வேறுன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஸோ அதுக்காக தான் மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமாங்கிறதுங்கிறதுல நீங்கள் மும்மொழி இல்லை 30 மொழி கூட படிச்சுக்கலாம். அது முக்கியமாக என்னென்னா, நம்மளை வந்து ஆள்றவங்க, அது ஒரு எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி எம்பியாக இருந்தாலும் சரி, ஒரு தகுதி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வித தகுதியும் இல்லை இன்றைக்கி. அப்படி தான் நம்ம இருந்துக்கணும். ஸோ தகுதி உள்ளவங்க வந்து அங்கே போய் உட்காரணும், அதுதான் முக்கியம். இப்போ ஒரு அரசியல் வந்து வேறு மாதிரி, வேறு எதுவுமே இல்லை. அதனால் மக்கள் புரிஞ்சுக்கிடணும், மும்மொழி கொள்கை வேணுமா 30 மொழி கொள்கை வேணுமான்னு எதுவும் முக்கியம் இல்லை, நம்மளோட படிப்பு தான் முக்கியம். முக்கியமாக என்னென்னா, இன்றைக்கி டேட்டுக்கு வந்து சொல்ல வந்தது என்னென்னா, கல்வி வந்து ஒரு சதுரங்க வேட்டை படம் மாதிரி. சதுரங்க வேட்டை படம்ல என்ன சொல்லுவாங்க, ஒருத்தனை ஏமாத்தணுன்னா ஆசையை தூண்டணும்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ஒருத்தனை வந்து ஏமாத்தணுங்க சொல்லலை, ஒருத்தனை வந்து பயங்காமிச்சாலே அவன் பயந்துருவான். இப்போ இப்படி வந்து உன் பிள்ளை இந்த ஸ்கூலு இந்த இதுன்னு சொன்னாலே பயந்துருவான். ஸோ நீங்கள் தான் கரெக்டாக இருக்கணும். எனக்கு.